அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இந்த சபை பொதுவாக இந்தியா, துபை போன்ற இடங்களிலே செயல்பட்டு வருவதில்லாமல் இந்த சபைக்கு ஒரு பத்திரிகை வேண்டும், உண்மையான விஷயங்களை வெளியிட வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு பத்திரிகையும் மறைஞான பேழை ஆரம்பித்துள்ளோம். இது மாத்திரமல்ல, அரபு படித்தவர்கள் ஒரு நல்ல நிலையில் இல்லை. அதாவது அவர்கள் இன்று பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் மற்ற மற்ற விஷயங்களிலும் அவர்கள் நிலைமை மிக மோசமானதாக அமைந்திருக்கிறது. அநேகமாக இந்தியா, இலங்கை போன்ற இடங்களில் இதை நான் காண்கிறேன். இதற்காக நம் சபையின் மூலமாக திருச்சியில் ஓர் அரபு பள்ளிக்கூடம் மதரசா அமைக்க வேண்டும் என கடுமையான என்னுடைய நோக்கத்தை முன்னிட்டு எங்கள் முரீது பிள்ளைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஒரு கட்டுமானத்தை கட்டி ஓரளவு மதரசா இயங்கி வருகிறது. இந்த மதரசாவிலே தொழில்முறை பயிற்சிகள் கூட கொடுக்க வேண்டும் என நான் அவர்களுக்கு கூறியிருக்கிறேன். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.